வணக்கம், நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்துடைய நார்த் அமெரிக்காவுடைய க டிக்கெட் புக்கிங்கை பற்றி தான் வந்து பேச போகிறோம். இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா வரலாற்றில் கபாலி திரைப்படம் தான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ புக்கிங்கில் மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சிச்சு. ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் டாலர்ஸ் கிட்ட கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஒம்பதுன்னு வச்சுங்களேன் டாலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது பெரிய கலெக்ஷன் வந்து எடுத்திருந்தது. அதான் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பெரிய புக்கிங்கில் இருந்துச்சு. அதற்கு பிறகு அந்த ரெக்கார்டை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தமிழ் சினிமாவும் இது வரைக்கும் முறியடிக்கவே இல்லை, ரஜினி சாருடைய படங்கள் உட்பட. அந்த ரெக்கார்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கூலி திரைப்படம் வந்து முறியடிச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி ஒரு மில்லியன் டாலரை வந்து தாண்டி போகும் அப்படின்றாங்க. இந்த ரெக்கார்டை வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஜெயிலர் டூ தான் வந்து பார்த்திங்கன்னா உடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வேறு எந்த திரைப்படம் இல்லை அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத உண்மை. நீங்கள் வேணால் சும்மா ப்ராக்ஸி புக்கிங் பண்ணி இல்லை ஃபேக்காக வேணால் வந்து போட்டுக்கலாமே தவிர இது இவ்வளோ பெரிய மார்ஜின் வந்து பார்த்திங்கன்னா உருவாகும் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு கூலி படத்துடைய அந்த ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்த் அமெரிக்காவில் வந்து உருவாயிருக்குது. இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் ஐமேக்ஸ் ஸ்க்ரீன் வந்து நமக்கு கிடைக்கல. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வார் டூ திரைப்படத்துடைய கிளாஸில் இருக்கும்போதே இவ்வளோ பெரிய கலெக்ஷன் வரும் அப்படிங்கிறத வந்து யாருமே பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கல. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்ஸ் ரொம்ப கம்மி. அந்த ஸ்க்ரீன் கம்மியான இடத்துக்குள்ளேயே அந்த டிக்கெட் புக்கிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படின்னா ஸ்க்ரீன்ஸ் கம்மியாக இருந்தாலும் தேட்டர் ஃபில்லிங் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ புஷ்பா டூ படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஏஇயில் வந்து நிறைய ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆச்சு. பட் ஆனால் அந்த டிக்கெட் புக்கிங்கோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ அதனால தான் யூஏஇயில் வந்து பார்த்திங்கன்னா கூலி திரைப்படம் வந்து புஷ்பா டூவோட அதிக கலெக்ஷன் வந்து எடுத்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கேள்விப்பட்டோம். நார்த் அமெரிக்காவை பொறுத்த வரைக்குமே ரஜினி சாருக்கான மிகப்பெரிய ஒரு ஒரு ரெஸ்பான்ஸ் அங்கே இருக்குது. ஏன்னா வந்து தலைவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் வீடியோ போடும்போது நிறைய பேர் வந்து அதுக்கான ரெஸ்பான்ஸ்லாம் பண்ணும்போது அமெரிக்காவிலேருந்து பல பேருடைய ரெஸ்பான்ஸ் பார்க்க முடியும். அதே மாதிரி செலிப்ரேஷன் அப்படிங்கும்போது அவங்க வந்து பெரிய கிரிக்கெட்லாம் நடத்துவாங்க. ஒவ்வொரு படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது, பேட்டை படம் ரிலீஸ் ஆகும்போதும் சரி, இப்போ வந்து நம்முடைய கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போதும் சரி, நார்த் அமெரிக்காவில் அவங்க எல்லாருமே குரூப்பாக சேர்ந்து ஒவ்வொரு படத்துடைய பேரை வந்து பார்த்திங்கன்னா டீம் பேராக வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட்லாம் விளையாடுவாங்க. அந்த மாதிரி ரஜினி சாரோட படங்களை ரசிக்கிற எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா நார்த் அமெரிக்காவில் அதிகம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூரல் டச் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரீஜனல் டச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு வாட்டியுமே வந்து இங்கே இந்தியாவிலேருந்துட்டு வெ வெளிநாட்டில் போய் வந்து பிழைக்க போகிறாங்க. தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வேலை கிடைச்சி அங்கே போய் வந்து செட்டில் ஆகும்போது ரஜினி சாருடைய படங்கள் வரும்போது அந்த படங்களை கொண்டாடுற விஷயம் வந்து நம்ம இன்னும் வந்து சென்னையில் இருக்கோம், தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து அவங்களுக்கு கொடுக்குறதா வந்து பல பேர் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரேஞ்சில் இப்போதைக்கு போயிட்டு இருக்கிற அந்த ஒன்று புள்ளி ஒம்பது மில்லியன் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டூ ரெண்டு புள்ளி ஒன்று மில்லியன் வந்து தா தாண்ட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி அடுத்த இடத்தை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா படம் நகர்த்துக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஓவர்சீஸில் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் டாலர்ஸை வந்து கடந்து போயிட்டே இருக்குது. இப்போ தான் இது வரைக்கும் லியோ தான் அதிகமான கலெக்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடக்காங்க. இங்கே ஒரு பக்கம் ஒருத்தங்க உருட்டிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் தாண்டி மிகப்பெரிய கலெக்ஷன் நோக்கி போயிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு நாட்கள் இருக்குது வேறு. அதுதான் இங்கே பல பேருக்கு ஆச்சரியம். என்ன என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு ஒன் மில்லியன் தாண்டும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. டூ மில்லியன் நெருங்கும்லாம் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கவே இல்லை. இதில் வந்து ஏன்னா குறுக்க வந்து வார் டூ திரைப்படத்துக்காக நிறைய ஸ்க்ரீன் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறனால இந்த திரைப்படத்துக்கான ஸ்க்ரீன்ஸ் வந்து கம்மியாயிரும் அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நினச்சிட்டு இருந்தாங்க. நான் அதை எல்லாத்தையும் உடைச்சி இந்த படம் வந்து ஆர்கானிக்காகவே மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து உருவாக்குச்சு. சில பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்க, இவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஒரு படத்துக்கான ப்ரொமோஷன் எப்போ பண்ணுவாங்க? அந்த படம் ஒழுங்காக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. அந்த பொருள் வந்து மக்கள் எல்லாருக்கிட்டையும் போய் சேரணும். இப்போ நூறு நாடு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா நூறு நாடுகளில் அந்த படத்தை ரசிக்கிறதுக்கான ஸ்பேஸ் அதுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தால் தானே அந்த படத்தை போய் அவ்வளோ தூரம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்காமல் இருக்காங்க. நிறைய பேர் வந்து உருட்டிக்கிட்டு கிடக்காங்க, அவங்களுடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி உருட்டிக்கிட்டு கிடக்காங்க. இது வந்து எதிர்பார்க்காத விஷயம். இப்போ வேட்டையன் திரைப்படம் வந்து வந்துச்சு, அந்த படமும் கிட்டத்தட்ட வந்து லாபகரமான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்து போச்சு. அப்புறம் நடுவில் லால் சலாம் திரைப்படம் வந்து ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் பண்ணிட்டு இருந்தாப்புல. அந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, லால் சலாம் படத்துடைய கலெக்ஷன் இவ்வளோ கம்மியாயிருச்சு அப்படி இப்படின்னு உருட்டிட்டு கிடந்தாங்க. அதாவது இவங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு ரஜினி சாருடைய அந்த கலெக்ஷன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாங்கள் தான் நம்பர் ஒன்ல இருக்கோம் அப்படிங்கிற முயற்சி பண்ணிக்கிட்டு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அது நடக்காமல் போகுது. என்ன ஒரே காரணம் என்னென்னா, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய வெற்றி அப்படிங்கிறது ரஜினிகாந்த் அவர்களை வெற்றி அடையணும் அப்படிங்கிற அந்த மாதிரி டை டார்கெட்டில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அதுதான் வந்து அவங்களுடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கான காரணம். தன்னுடைய டார்கெட்டை தான் தானே முறியடிச்சிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்த வந்து வாழ்க்கையில் வந்து அடைவாங்க. ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் தான் என்ன ரெக்கார்டு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயம், தன்னுடைய படங்கள் என்ன மாதிரியான ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அதை டார்கெட் பண்ணி தான் அவர் அடுத்த படங்களை நோக்கி நகர்ந்து போயிட்டே இருக்கார். ஸோ அதனால தன்னுடைய வெற்றியை நோக்கி மட்டுமே அவரோட பயணம் இருக்குது அப்படிங்கிறனால அவருடைய வெற்றி யாருனாலையுமே வந்து தவிர்க்க முடியல. அந்த அந்த வெற்றியான பாதையை வந்து யாருனாலையும் உடைக்க முடியல. அதுதான் உண்மையான ரீசன். இதை புரிஞ்சிக்காம சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சாரை பார்த்து ஃபாலோ பண்ணி சினிமாவுக்குள்ளே வந்து நான் ரஜினி சாரையே மீறிட்டேன், எனக்குன்னு தனி ஒரு இது இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நார்த் அமெரிக்காவில் இத்தனை ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா, வெளிநாடுகளில் இத்தனை இடங்களில் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா, அந்த எல்லா இடங்களையும் முதல்ல எந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு, முதல்ல அந்த இடத்துக்கான அந்த அஸ்திவாரத்தை யார் போட்டது, வசூல் ரீதியான அஸ்திகார அஸ்திவாரத்தை யார் போட்டது அப்படின்னு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அது ரஜினி சாராக தான் இருப்பார். அவர் உருவாக்குன அந்த பாதையில் பயணம் பண்ணிக்கிட்டு அவரையே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, கிண்டலும் கேலியும் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த ஆன்லைன் சமூகம் இருக்குது, ஒரு சின்ன ஒரு டாக்ஸிக் சமூகம் இருக்குது. அவங்க அந்த சின்ன புத்தியில தான் இருப்பாங்க, அவங்களை நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஒரே ஒரு விஷயம்னா தலைவர் அடிக்கடி சொல்லுவார் ஒவ்வொரு மேடைகளையுமே, நம்ம நம்ம எந்த என்ன சொல்கிறது, யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு நம்ம நம்ம ரூட்டில் போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லுவார். அதை தான் அவர் வந்து பண்ணியிருக்காப்புல. அதோடைய அந்த சக்ஸஸ் தான் கபாலி படத்துடைய ஒம்பது வருஷ ரெக்கார்டை வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாரே வந்து முறியடிச்சிருக்காரு. இதுக்கப்புறமேட்டு ரஜினி சார் மட்டும்தான் அந்த ரெக்கார்டை முறியடிக்க முடியும். யோசிச்சு பாருங்க, கூலி திரைப்படம் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் லோன் ஃபிலிம், எல்சியூக்குள்ளெல்லாம் இல்லாமல் ஒரு தனி படமாக வந்து வருது. இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது ஜெயிலர் டூ ஜெயிலர் படம் வந்து ஆல்ரெடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குது. ஸோ அந்த ஜெயிலர் டூ திரைப்படத்துடைய ஓப்பனிங் எப்படி இருக்கும், அந்த படத்துக்கான அந்த ப்ரொமோஷன் எந்த லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா தலைவர் பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி அவருடைய லைஃப்பில் வந்து நகர்ந்து போயிட்டே இருக்கிறாரு. கெஸ்ட் பிளஸ் நடிச்சாப்ல, அதுக்கப்புறமேட்டு சோசியல் அவேர்னஸ்க்கான ஒரு படம் வந்து நடிச்சாப்ல. அந்த படத்துலையும் அதற்கு பிறகு வந்து ஒரு பெரிய பூம் வந்து நடந்திருக்கு. எப்படின்னா நான் வந்து நிறைய பேர்ட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை படம் முடிஞ்ச உடனே உடனே வந்து பாஷா படம் பண்ண வேணாம்னு சொல்லி வந்து நடுவில் வீராங்கிற ஒரு படம் பண்ணார். ஒரு நார்மல் ஃபிலிம் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாஷா படம். பாஷா படத்துக்கு அப்புறமேட்டு அடுத்த திரைப்படம் முத்து திரைப்படம் நினைக்கிறேன், அப்படியே ரன்னிங்கில் வந்து போயிட்டே இருந்துச்சு. அந்த கிராஃப் வந்து பயங்கரமாக பீக்கு போயிட்டே இருந்தது. தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராட்டஜி தான் பயன்படுத்தியிருக்காரு. படம் பண்ணணும், பட் ஆனால் ஒரு சோசியல் அவேர்னஸ் படம் ஒன்று பண்ணுவோம், அதுக்கப்புறம் கெஸ்ட் அப்பியரன்ஸ் ஒரு படம் பண்ணுவோம், அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் ஃபிலிம் பண்ணலாம். தொடர்ந்து மாஸ் ஃபிலிமே பண்ணிட்டு இருந்தால் ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆயிடுவாங்க அப்படிங்கிறத அவர் கண்டிப்பாக உணர்ந்திருக்கிறாரு. பர்ஃபெக்டான பிளானிங்கில் வந்து அவர் நடத்தியிருக்காரு. அதுக்கு சரியான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்து போயிட்டே இருக்கு. இந்த கூலி திரைப்படத்துடைய வெற்றி தமிழ் சினிமாவுடைய வரலாற்றை மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைக்கும். ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து உட்கார வைக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்தே கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுங்கிற நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த இடத்துல வந்து என்ன மாதிரியான டிக்கெட் புக்கிங் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.